Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
இன்றைக்கி நாம் ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான Vendhaya Keerai kadayal தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கீரைகள் எல்லாமே நமக்கு ரொம்பவும் சத்துக்கள் நிறைந்தது தான். முக்கியமாக இதில் நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. இது போல் செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக ஒரு 3/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டும் நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பவுடர் இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுகள் ஒரு கட்டு வெந்தயக்கீரைக்கு தான் எடுத்திருக்கேன். சில பேர் பருப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் கீரை அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற போல் நீங்கள் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த இது கூட 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 8 பல்லு பூண்டும் 4 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கூட பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் காரமும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் கூட குறைய ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அலசி வச்சுருக்க வெந்தயக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா நம்ம அலசி எடுத்துக்கணும். எப்போவுமே கீரையை அலசும்போது கூட கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் அலசுனிங்கன்னா நல்லா நமக்கு க்ளீன் ஆகிடும். எந்த கீரை அலசினாலும் அது போல் நீங்கள் அந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நாங்கள் ஆல்ரெடி ஒரு கிச்சன் டிப்ஸில் சொல்லியிருப்போம். உங்களுக்கு டைம் இருந்தால் எங்கள் சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 6 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இதை ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இதுக்காக ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட 2 வரமிளகாய், 4 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் இது சேர்த்து தாளிக்கும் போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வெந்தயக்கீரை வேக வச்சு இறக்கும் போதே பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் இது போல் நீங்கள் பூண்டு வரமிளகாய் சேர்த்து தாளிக்கும் போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம வதக்கின பிறகு கடைஞ்சி வச்சுருக்க கீரையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த கீரை கடைஞ்சி தாளித்தாலும் இது போல் தாளித்து விடுங்க, டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ரொம்ப கொதிக்க விடாமல் கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான Vendhaya Keerai kadayal ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது போல் கீரை நீங்கள் தாளித்து கொடுக்கும்போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் கீரை வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது.
இது போல் நம்ம நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கும்போது எல்லா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Yummy tasty. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.